திருச்சிற்றம்பலம். திருவார்த்தை. மாதேவர் பாகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேய சோதி கோதில் பரங்கருணை அடியார் குலாவும் நிதி குணமாய நல்கும் போதல சோலை பெருந்துறையும் புண்ணியன் மண்ணிடை வந்திழிந்து ஆதிப்பிரமம் வெளிப்படுத்த அருளறிவார் எம் பிரானவாரே. மாலையின் வானவர் கோனும் வந்து வணங்க அவர் கருள் செய்த ஈசன் ஞாலமதனிடை வந்தெழிந்து நல்நெறி காட்டி நலம் திகழும் கோலமணி அணிமாடம் நீடு குலாவுமிடவை மட நல்லாட்கு சீலம் மிக கருணை அளிக்கும் திறமறிவார் எம் பிரானவாரே, திறமறிவார் எம் பிரானவாரே. அணிமுடியாதி அமரர் குமான் ஆனந்த கூத்தன் அரு சமயம் பணிவகை செய்து படவதிரி பாரோடு விண்ணும் பரவியத்த பிணிகிட நல்கும் பெருந்துறையும் பேரருளாளன் பெண் பாலுகந்து மணிவலை கொண்டு வான்மீன் விசிறும் வகையறிவார் எம் பிரானவாரே. வேடுருவாகி மகேந்திரத்து மிக குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவ பெருமான் சிந்தனை செய்தடியோங்கள் உய்ய ஆடலமர்ந்த பரிமயிரி ஐயன் பெருந்துறையாதி என்னாள் ஏடர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவார் எம் பிரானவாரே, இயல்பறிவார் எம் பிரானவாரே. வந்து இமையோர்கள் வணங்கியத்த மாக்கருணை கடலாயடியார் பந்தனை விண்டர நல்குமெங்கள் பரமன் பெருந்துறையாதி என்னாள் உந்து திரை கடலை கடந்தன்று ஒங்கு மதில் இலங்கை எதனில் பந்தனை மெல்விரல் அட்கருளும் பரிசறிவார் எம் பிரானவாரே. வேவத்திரி பூரம் செற்றவில்லி வேடுவனாய் கடிநாய்கள் சூழ ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம் பெருமான் தானி அங்கு காட்டில் ஏ உண்டு பன்றிக்கு இறங்கி ஈசன் எந்தை பெருந்துறையாதி என்று கேவலம் கேழலாய் பால் கொடுத்த கிடப்பறிவார் எம் பிரானாவாரே, கிடப்பறிவார் எம் பிரானாவாரே. நாதமுடையதொர் நல் கமல போதினில் நன்னிய நல் நுதலார் ஓதிப்பணிந்தலர் தூவியத்த ஒளிவளர் சோதியம் ஈசன் மன்னும் போதலர் சோலை பெருந்துரையும் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி பேதம் கெடுத்தருள் செய் பெருமை அறிய வல்லார் எம் பிரானாவாரே. பூவல்லர் கொன்றை எம்மாலை மார்பன் போருகிர்வன் புலி கொன்ற வீரன் மாது நல்லாளுமை மங்கை பங்கன் வன்பொழில் சூழ்தென் பெருந்துறைக்கோன் ஏதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன் இரும் கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோள் புணரும் உருவறிவார் எம் பிரானாவாரே, உருவறிவார் எம் பிரானாவாரே. தூவெள்ளை நீரணியும் பெருமான் சோதி மகேந்திரநாதன் வந்து தேவர் தோழும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறையாளி என்று காதல் பெருக கருணை காட்டி தன் கழல் காட்டி கசிந்துருக கேதம் கெடுத்தென்னை ஆண்டருளும் கிடப்பறிவார் எம் பிரானவாரே. அங்கனெங்களமரர் பெம்மானடியார் கமுதன் அவனி வந்த எங்கள் பிரான் இரும் பாசம் தீர இக பரமாயதோர் இன்பம் எய்த சங்கம் கவர்ந்த.
7.9.2025 நெய்வேலி, கள்ளக்குறிச்சி, பட்டுக்கோட்டை, உளுந்தூர்பேட்டை உள்ளிட்ட அடியார் பெருமக்கள் நேபாளத்தில் கண்டகி நதி,
கண்ணகி நதியில சாலிகிராமம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டகி நதியில் சாலிகிராமம்.
என்ன நதிங்க?
கண்டகி நதி மிகப்பெரிய நதி. இமயமலையில் தோன்றுகின்ற நதிகளிலே இதுவும் ஒரு பெரிய நதி. அதில் நம்ம தோன்றுறாங்க.
அதுக்காக இப்போ வந்திருக்கோம். சாலகிராம் இங்கே தான் விளைவுன்னுவாங்க. விஷ்ணு சக்கரம் வந்து அந்த சாலகிராமுக்குள்ளே இருக்கும். அந்த கல் தான் சிவலிங்க மூர்த்தமாக நம்ம வச்சுருப்போம். ஆர்வமாக மூர்த்தத்தை தேடுறாங்க. அது ஒரு கோழி முட்டை சைஸில் சின்னது பெருசாக வைக்கும் இருக்கும். உள்ளே வந்து நீட்டமாக இருக்கும். உள்ளே வந்து விஷ்ணு சக்கரம் விளைஞ்சிருக்கும்.
ஐயா இந்த வரேன் ஐயா, கிடச்சிச்சு அருமையான பானம்.
அனைத்து வேடமும் அம்பலக்கூத்தன்.
தேடுறாங்க தேடுறாங்க, சாமியை தேடுறாங்க.
சிவா சிவா
அற்புதமாக அந்த மூர்த்தம் இந்த பாருங்க, மூர்த்தம்லாம் எடுத்து வச்சுருக்காரு ஐயா.
இதான் உங்களுக்கு கேட்டிங்களா?
அற்புதம். வரேன் வரேன், வைங்க, இந்த வரேன் வாங்கிக்கிறேன். அற்புதமாக மலையில் பாருங்கள், அப்படியே பனி மேகம், நதியில் அங்கங்கே தண்ணி போகுது. இந்த இடத்துல குறைவாக போகுது, அந்த பக்கம் போயிட்டுருக்கு. எல்லா அடியார்கள் தான் மூர்த்தத்தை காலையில் தேடுறாங்க. ஐயா அந்த பாருங்க ஐயா இருக்கிறாங்க. சிவா எல்லாம் மூர்த்தம் தேடிட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. அவ்வளவு சிவமூர்த்தம் தான் எல்லாத்தையும். இருந்தாலும் நம்மளால் எவ்வளோ எடுத்துகிட்டு போக முடியுமோ அவ்வளோ எடுத்துகிட்டு போகலாம். நம்ம வாகனங்கள்லாம் இங்கே நிற்கிது. நாலு வாங்க
எனக்கு காட்டுனீங்களே.
எல்லோரும் வாங்க. சிவா எல்லோரும் வாங்க. அப்படியே வந்துக்கிட்டு இருக்கோம். ரிட்டன் பொக்காரா நோக்கி பயணம். ஒரு பனி மேகம் மூட்டத்தை பாருங்க. அப்படி மணி காலையில் இப்போ 7:30க்கே இப்படி இருக்குது. அங்கங்கே அங்கங்கே தண்ணி ஓடுது. வண்டி அப்படியே ரொம்ப ஒடுக்கமான பாதை. பாறை இப்படிதான் சரிங்க. நீர்வீழ்ச்சி மிகப்பெரிய இந்தியாவிலே, இது உலகத்திலே மிகப்பெரிய ரெண்டாவது நீர்வீழ்ச்சி ரூபே நீர்வீழ்ச்சி. இது வருது. இதை நம்ம இப்போ கடந்து போயிட்டு இருக்கிறோம் ரிட்டர்னில். ரூபே நீர்வீழ்ச்சி. இங்கே ரெண்டு இடத்துல நாங்கள் இப்போ லேண்ட்ஸ்லைடு ஆனதுனால அரை மணி நேரம் நின்று கிரேன் வந்து அதை இது சாரி டோசர் வந்து அதை தள்ளி விட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் இப்போ வர்றோம். இப்போ அதனால் நாங்கள் இந்த இடத்துல இறங்காமல் நேராக ஹோட்டலுக்கு போயிட்டுருக்கோம். ஏன்னா எப்போ வேணாலும் லேண்ட்ஸ்லைடாக இந்த பாருங்க. இந்த மாதிரி லேண்ட்ஸ்லைடு ஆகும். அதான் அங்கே வேறு கொட்டி கிடக்கு. காலையில் உணவுக்காக, காலை உணவுக்காக ஒரு இடத்துல நிறுத்தியிருக்காங்க. நாங்கள் இங்கே ஹோட்டலில் சொல்லியிருக்கோம். இங்கே எல்லோரும் சாப்பிட்றோம். சிவா ஒரே பனி குளிர். சிவாய நம. நான் காலையில் பார்த்தீங்கன்னா பூரி, கிழங்கு, அவல், அப்புறம் முள்ளங்கியில் ஏதோ பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்கு அந்த முள்ளங்கி.
முள்ளங்கி அல்வாவா?
மிளகாத்தூள் போட்டு சால்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க.
அற்புதமான மலைப்பிரதேசம். வந்து கொண்டிருக்கிறோம். நதி நீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. மழை பெய்து கொண்டிருக்கிறது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு காவாசி தூரம் வந்துட்டோம். முக்திநாத்துலேருந்து ரிட்டன். இன்னும் ஒரு முக்காவாசி தூரம் வர வேண்டியிருக்கு. இறைவன் கருணை நமக்கு பத்திரமா பொக்காரா வந்து சேர்ந்துடணும். நாளைக்கு காட்மாண்டு கிளம்புறோம். போக்ராவிலையும் இன்னைக்கு பயணங்கள் இருக்குது, தரிசனங்கள் இருக்குது. வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. ரோடெல்லாம் ரொம்ப சுமாராக தான் இருக்குது. 7/9/2025 போக்ராவில் ஒரு boat centre, Phewa boat association. இதில் போட்டில் போய் நாங்கள் வந்து ஒரு அம்மன் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த ஐயா, அந்த அம்மன் பேர் என்ன உள்ளே இருக்கிறது? வராகி அம்மன் தரிசனத்துக்காக நம்ம போகிறோம். போக்ராவில் வராகி அம்மன் தரிசனத்துக்காக இந்த போட்டில் போகிறோம். போட் சென்டர் போட்டிங் போய் வராகி அம்மன் தரிசனத்துக்காக நம்ம போக இருக்கிறோம்.
சிவாயம். போட்டில் நம்ம வராகி அம்மன் தரிசனத்துக்காக போகிறோம். ஏற்கனவே அடியார்கள்லாம் போயிட்டுருக்காங்க.
இல்ல நாம காலுக்கு தண்ணியில ஆட்டிட்டு
நீச்சல் தெரிந்தால் குளிச்சு பாருங்களேன். நான் வந்து கொடைக்கானல் ஒரு பீச், கொடைக்கானல் போகும்போது பீச்.
சிவா மொதல் பேட்டரி திரும்புது, நாங்கள் இப்போ தான் போகிறோம்.
இதான் மொதல் போட்டு திரும்புது.
வராகி அம்மன் தரிசனம் பண்ணிவிட்டு ரெண்டாவது போட்டு திரும்பிருச்சு. இப்போ தான் நாங்கள் வந்து லாஸ்ட்டு போட்டு. மூணாவது போட்டும் திரும்பிடுச்சு.
நம்ம இந்தாண்டே பார்த்துட்டு வந்துட்டோம் ஐயா. மேலே போகல அன்னபூர்ணி நீங்க சொன்னீங்களே அங்க போகல, அந்த அவரை போட்டோ எடுக்கணும்.
இதோ போயிட்டுருக்கோம். அந்த வராகி அம்மன் கோயில் தெரியுது பாருங்கள்.
அவர்
அஞ்சாவது போட்டு வருது.
இல்லை, வெயிட் ஓவர், ஒரு பக்கம் கவுருது.
ரெண்டு பக்கமும்
மாதேவன்
भाभी, एक संडे में कितना जाएगा? एक संडे में आना जाना कितना लेगा? हाँ? 150 जाएगा। कितना? एक दिन में 20 सेंटी में जाएगा, 20-25 सेंटी जाएगा। हाँ, 2 सेंटी।
முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூந்தலத்து இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி காமலங்கள் மலர்ந்தன் வயல்
वो कौन सा बुद्धा मंदिर है ना ऊपर? शिव जी का है।
பெருமானே.
गाड़ी जाती है उधर।
यहाँ से 17-18 किलोमीटर होगा।
உடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பழனி எழுந்தருளாயே. அற்புதமான இந்த ஏரியிலே வராகி அம்மன். அம்மா அப்படி திரும்புங்க. அற்புதமாக வராகி அம்மன். இங்கே எல்லாம் வேண்டிக்கிட்டு கயிறு கட்டியிருக்காங்க. கடைகள்லாம் இருக்குது. புறா நிறைய இருக்குங்க. இங்கே மரம் ஒன்று. அம்மா அம்மா ஐயா சிவா சிவா ஐயா ஐயா அப்படியே திரும்புங்க. சிவா. லாஸ்ட் போட்டுக்கு முந்தின போட்டு போகுது. நம்ம லாஸ்ட் போட்டு அதுக்கப்புறம் ஒரு லாஸ்ட் போட்டு அங்கே உள்ளே இருக்குது. வராகி அம்மன் தரிசனம் செஞ்சுட்டு இப்போ நாங்கள் எல்லாம் திரும்பிகிட்டு இருக்கோம். இவங்க போட்டு மேன் அம்மா, போட்டு உமன், போட்டு மேன் நகி போட்டு விமன். அவங்களுக்கு ஒரு ட்ரிப்புக்கு 100 ரூபாயாம். ஏக்ஸோ ருபி ஏக் ட்ரிப்புக்கு. No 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 no. Varahi தரிசனம் முடிச்சுட்டு போட்டிங் நிறைவு. மணி வந்து இப்போ 4:35 இந்தியன் டைம்.
இந்த வாழை மரம்லாம் தானாவே முளைக்குங்களா?
அதுக்கு அடுத்ததாக எந்த கோயிலுக்கு போகிறோங்கய்யா?
இப்போ அடுத்து குப்தேஸ்வர் Mahadev.
Gupteswar.
Gupteshwar Mahadev
Gupteshwar Mahadev
Sivan கோயில் போகிறோம். குப்தேஸ்வர் மகாதேவ் அற்புதமாக இருக்குது. இதை வந்து இந்தியாவினுடைய காஷ்மீர் மாதிரி
இதில் வந்து அப்படியே சுற்றி வந்து கீழே இறங்கி சின்ன சின்ன படிக்கட்டு இறங்கி அப்புறம் அதுக்குள்ளே இறங்கி கோயில் இறங்கி அதுக்குள்ளே
சொல்கிறாங்க. போக்ரா இந்தியாவினுடைய
Pokhara Pokhara.
பொக்காரா நே பொக்காரா
போக்ரா இந்தியாவினுடைய காஷ்மீர்
நேபாள் நேபாள் நேபாள்
நேபாளில் இருக்குது.
அந்த
KHARA.
பொக்காரா
POKHARA Pokhara.
பொக்காரா
கேக்கு பக்கத்தில் ஹெச் பக்கத்தில்
நேபாளில் இருக்கக்கூடிய ஒரு தலம். இப்போ இது குப்தேஸ்வர திருக்கோயில் போக்ரா. அதில் நம்ம தரிசனம் பண்ண வந்திருக்கோம். எல்லோரும் வந்திருக்காங்க. குப்தேஸ்வர் திருக்கோயில், ஒரு குப்தேஸ்வர் திருக்கோயில். நந்தியம் பெருமாள் குப்தேஸ்வர்.
இது ஒரு குகை கோயில். நாங்கள் குகைக்குள்ளே போகிறோம். Cave temple. பாற்கடலில் அமிர்தம் கிடைத்த அந்த கடைந்த செயலை இங்கே சித்திரமாக வச்சுருக்காங்க. தேவர்கள் வால்பகுதியையும் அசுரர்கள் தலைப்பகுதியையும் பிடிச்சிருக்கு காட்சி. குகைக்குள்ளே இப்போ போகிறோம். குகை கோயில். குகை கோயில் நாம் பார்த்துட்ருக்கோம். பாருங்க, இதுக்குள்ளே இறங்கி போகணும் போல இருக்குது குகை.
நான் அறிவித்தையும் நமச்சிவாயவே நாணவென்றேத்துமே நமச்சிவாயவே.
நானரி நமச்சிவா மீட்டர் ஓடும். போதும், ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணிடலாம்.
ये वीडियो में रखे हैं।
இன்னொன்று போட்டோ. குப்தேஸ்வரர் தரிசனம் முடித்துவிட்டு இப்பொழுது பிந்துவாசினி அம்மன் திருக்கோயிலுக்கு நம்ம செல்ல இருக்கிறோம். பொக்காரா நகரம், மலை நகரம். மாலை 6 மணி. இப்போ நடை அடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் பிந்துவாசினி திருக்கோயில் போயிட்டுருக்கோம். பிந்துவாசினி திருக்கோயில் ஒரு 25 ஸ்டெப் இருக்கும், 30 ஸ்டெப்பு. அற்புதமாக சந்திரகிரணமா இன்னைக்கு.
ஆனால் சந்திரகிரகணத்தில் ஆமாம்,
அதனால் மதியம் 1:30 நடை சாத்தியிருக்காங்களாம்.
1:10க்கு மூடி. ஆமாம்.
இல்லைன்னா தினசரி 6:30 வரைக்கும் இருக்குமா கோயில். ஆ
சாமி.
வாங்க. பிந்து சிவா திருச்சிற்றம்பலம். அற்புதமான மலை நகரமாகிய பொக்காரா நகரில் மையத்திலே இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இன்று சந்திரகிரகணம் என்பதனாலே கோயில் நட சாத்திட்டாங்க மத்தியானம் 1:30 மணிக்கு. இயற்கை காட்சி. சிவா. 7/9/2025 6:17 PM. Binduvasini அம்மா, பிந்துவாசினி அம்மா கீழேருந்து பார்க்கலாம். கோயில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கோயில் தரிசனம்லாம் முடிச்சுட்டு.
சாமி, இந்த வண்டியில் எல்லாரும் வந்தாச்சா? எத்தனை பேர் இதுல சாமி?
32 பேர் இந்த வண்டியில்.
32 பேர் வந்தாச்சா? இன்னும் ஆள் சீட்டுலாம் கம்மியாக தெரியுது. 3, 5, 7, 9, 11, 11.